வெற்றி கழக கொடியேறுது, நம்ம சனத்து விதி மாறுது. வெற்றி கழக கொடியேறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது. வெற்றி கழக கொடியேறுது, நம்ம சனத்து விதி மாறுது. வெற்றி கழக கொடியேறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது.
நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணில் இருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை மொழி காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி.
வீரமங்கை ராணி வேலு நாச்சியார் பதினெட்டாம் நூற்றாண்டில் சிவகங்கை பகுதியில் அரசி ஆவார். பிரித்தானிய கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக ஆயுத ஏந்தி போராடினார். இவரே இந்தியாவில் விடுதலைக்காக போராடிய முதல் அரசி ஆவார். வரலாற்றை படைக்கும் பெண்ணாய் இல்லாமல் வரலாற்றை படைக்கும் பெண்ணாய் வாழ்ந்தவர். கணவன் கொல்லப்பட்டால் உடன் சேர்ந்து தானும் உடன்கட்டை ஏறும் பெண்கள் மத்தியில் ஏழு ஆண்டுகள் பொறுத்திருந்து திட்டம் தீட்டி படையை சேர்த்து ஆங்கிலேயருக்கு ஆட்டம் காட்டி சிவகங்கை கோட்டையில் பறந்த ஆங்கிலேயர் கொடியை கிழித்தெறிந்து மீண்டும் பறக்கவிட்ட ஒரு வீர பெண்மணி. இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றில் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய முதல் பெண்மணி மட்டுமல்ல, எதிர்த்து போராடி போரிட்டு அதில் வெற்றி.
வெற்றி பெற்று கண்ட முதல் பெண். தனது ஐம்பதாவது வயதில் ஒரு பெண் வீரமாக போரிட்டு வெற்றி பெற்று தன் நாட்டை மீட்டெடுத்து மீண்டும் ஆட்சியில் அமர முடியும் என்று எந்த உலகத்தில் நிரூபித்து ஒரு வீர தமிழச்சி வீரமங்கை வேலுநாச்சியார். நன்றி.
பார்த்தீங்கன்னா நம்ம காமராஜர் வந்து நம்ம வெற்றி தலைவர் எதற்காக கொள்கை தலைவராக தேர்ந்தெடுத்திருக்காருன்றது ஒரு சில விஷயத்தை நான் இங்கே ஷேர் பண்ணுறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காமராஜர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேருந்து அறுபத்தி மூணு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக முதலமைச்சராக பங்கு வகிச்சிருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து பெருந்தலைவர் காமராஜர்னு சொல்லுவாங்க, கர்ம வீரர் காமராஜர்னு சொல்லுவாங்க, கல்வி கண் திறந்த காமராஜர்னு சொல்லுவாங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிங் மேக்கர் சொல்லுவாங்க. கிங் மேக்கர்னு எது சொல்கிறாங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரால் நிறைய அரசியல் தலைவர் வந்து உருவாகியிருக்காங்க. இதனால வந்து கிங் மேக்கர்னு சொல்லியிருக்காங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து கல்விக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு. இலவச மதிய உணவு திட்டத்தையும் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. மேலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தமிழகத்தில் நிறைய பள்ளி வந்து கட்டுறதுக்கு இவர் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவரால் வந்து நிறைய தொழிற்சாலைகள் வந்து இவரோட காலகட்டத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய மே மே எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நெய்வேலியில் லிக்னைட் வந்து அதாவது பழுப்பு நிலக்கரி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இவரால் தொடங்க தொடங்கப்பட்டது தான். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அணைகள் கட்டவும் அப்புறம் வந்து நான் சின்ன ஏரி குளங்கள் வந்து விவசாயத்துக்காக கொண்டு வந்ததும் இவர் தான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக வந்து நம்ம தலைவர் அவர்கள் வந்து காமராஜரை கொள்கை தலைவராக கொண்டு வந்திருக்காருன்னா இவரோட ஆட்சியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா கூட ஊழல் பண்ணாமல் வந்திருக்காங்க. இந்த ஒரு முக்கியமான ரீசனும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அவர்களும் வந்து கல்விக்காக நிறைய பண்ணிட்டு இருக்காரு. காமராஜர் ஐயா அவர்களும் அதே தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைவரும் ஃபாலோ பண்ணுறாரு. அந்த ஒரு விஷயத்தினால வந்து நம்ம கொள்கை தலைவராகவும் கொண்டு வந்திருக்காரு. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் பாலமுருகன் சட்டப்பேரவையிலும் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சரை அந்த அருமையான குறிக்கோள் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் ஒன்றாக இணைந்து சேர்ந்து செயல்பட்டால் நடக்கும். களமும் நமதே, இனி வரும் காலமும் நமதே.
ஸோ தமிழ்நாட்டினுடைய சமூக நீதிக்காகவும் சுயமரியாதைக்காகவும் போராடிய தலைவர்களில் இவரும் முக்கியமான பங்கு வகித்தார். ஸோ இவரோட கொள்கைகள் பார்த்தீங்கன்னா முதல் வந்து சுயமரியாதை, செல்ஃப் ரெஸ்பெக்ட், ஓகேவா? சாதி வெறி, மூட நம்பிக்கைகள் ஆகியவற்றுக்கு எதிராக சுயமரியாதை உணர்வை ஏற்படுத்தினார். ஸோ மனிதர்கள் அனைவரும் சமம் என்பதை வந்து வலி வலியுறுத்தினார், ஓகேவா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சாதி ஒழிப்பு. ஸோ சாதி வெறிக்கு அடிப்படையாக ஆதரவளிக்கும் மனுவாத சட்ட சட்டங்களை வந்து கண்டித்தார். அப்புறம் சாதி இல்லாத சமூகம் உருவாக வேண்டும் என்று அவரோட கோலே அதுதான். ஸோ அதுதான் இன்ன வரைக்கும் நம்மளோட கட்சியிலே நம்ம கடைபிடிச்சிட்டு வரோம். ஸோ அண்ட் then பொது உடைமை மற்றும் பொருளாதார சமத்துவம், பணக்காரர்கள் மற்றும் ஏழைகள் இடையே பெரும் வேறுபாடு இருக்கக்கூடாது என்று வலி வலியுறுத்தினார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சமூக விநியோகம் சமமாக இருக்க வேண்டும் என்று இவர் வந்து வலியுறுத்தினார். ஸோ அடுத்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் விடுதலை, விமென்ஸ் ரைட்ஸ். ஸோ பெரியார்.
பண்ண கொள்கைகளிலே முக்கியமான வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண்கள் விடுதலை. ஸோ பெண்கள் வந்து அனைவரும் வந்து கல்வி கற்க வேண்டும். ஸோ பெண்கள் வந்து அனைவரும் வந்து வேலை போக வேணும்னு சொல்லி வலியுறுத்தினவர் இவர் தான். ஸோ அதனால தான் இன்றைக்கி நிறைய கிராஜுவேட்ஸ்லாம் நம்ம பார்க்க முடியுது, நிறைய பெண்கள் வந்து தைரியமாக வேலைக்கு போகிறதெல்லாம் பார்க்க முடியுது. ஸோ நைன்டீன் தேர்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் அவர்கள் வந்து ஒரு மேசிவான ஒரு ஒரு பெண், அதாவது மகளிர் மாநாடு ஒன்று வந்து நடத்துகிறாரு. ஸோ அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் அணியை சேர்ந்தவங்க வந்து அவருக்கு வந்து பெரியார்ன்ற பேர் வந்து வழங்குறாங்க நைன்டீன் தேர்ட்டியில். ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த பெரியார்ன்ற பேர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகுது. ஸோ இவரோட கொள்கையில் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மத சார்பற்ற அரசு, செக்குலர் கவர்மெண்ட், அதாவது மதத்தின் அடிப்படையில் அரசியல் நடத்தக்கூடாது என்றும் வலியுறுத்தினார். மதம் என்பது தனிநபர் விஷயம், அரசியல் மதம் புகுத்தக்கூடாது என்றும் சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைன்டீன் செவன்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோ வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து ச சவுத் இந்தியாவோட சாக்ரடீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விருது வழங்குறாங்க. ஸோ இந்த மாதிரி பெரியாரை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது, இன்ட்ரெஸ்டான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள். ஸோ நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் போயிட்டு நீங்கள் நெட்டில் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நன்றி.
நன்றி தம்பி.
பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் என்ற சமத்துவ கொள்கையோடு தமிழக வெற்றி கழகம் என்ற பேர் இயக்கத்தை தொடங்கி அதில் நம் சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களை நம் கொள்கை தலைவர்கள் ஒருவராக அறிவித்த எங்கள் வெற்றி தலைவர் அண்ணன் தளபதியாருக்கு என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சமூக நீதி, சமநீதி, சம வாய்ப்பு, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் இதை அனைத்தையும் தன் மூளையிலும் செயலிலும் சுமந்து நின்ற நம்ம இந்திய இந்திய துணைக்கண்டத்தின் அரசியல் சாத்தன சாசனத்தை ஆக்கி காட்டிய அண்ணல் அம்பேத்கரை எங்கள் கொள்கை மற்றும் வழிகாட்டி தலைவர் என்று பெருமைப்பட உரைப்பார். தாழ்த்தப்பட்ட இனம் என்று சொல்லப்பட்ட சமுதாயத்தில் பிறந்து வந்த ஒரு சிறுவன் ஒரு நாட்டின் தலையெழுத்தை மாற்ற முடியும் என்றால் அந்த தாழ்த்தப்பட்ட இனத்திற்காக துணிந்து போராட முடியும் என்ற இந்திய அரச அரசியல் சட்டத்தை வகுத்து தாழ்த்தப்பட்ட மக்களின் பொருளாதார மேம்பாட்டிற்காகவும் கல்வி மேம்பாட்டிற்காகவும் தீண்டாமை மேம்பாட்டிற்காகவும் எதிர்த்து போராடி வெற்றியும் காண முடியும் என்றால் அவள் பேர் என்ன தெரியுமா? பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர். தன்னுடைய பள்ளி படிப்பில் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கும் ஒருவனை பார்த்து இவன் தாழ்ந்த இனத்தை சேர்ந்தவன், இவனால் வெற்றி பெற முடியாது என்று ஆசிரியர்களே நினைத்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டில் நடந்த தேர்வில் அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தி தேர்ச்சி கூட பெற முடியாது நினைத்து என்ற ஒரு சிறுவன் மாநிலத்திலே முதல் மதிப்பெண் பெறுகிறார். தீண்டாமை நாட்டை விட்டு அகல வேண்டும் என்று நினைத்தார். தாழ்த்தப்பட்ட மக்களின் வாழ்வில் ஒளிவிளக்கு ஏற்றி அறிவுலகம் என்ற அண்ணல் அம்பேத்கரை எங்கள் கொள்கை தலைவர் என்று பெருமையுடன் நாம் கூறலாம். உலகம் உள்ள நாள் வரை வரைக்கும் அம்பேத்கர் புகழ் நிலைத்திருக்கும். ஜேபி வாழ்க தமிழ், வெல்க தமிழக வெற்றி கழகம்.
நன்றி தம்பி.
அடுத்ததாக நம்ம
அஞ்சலை அம்மாள் ஆவார். இவர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறில் முகநகரில் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தனது பொது வாழ்க்கையை துவங்கினார். இவர் கடலூர், திருச்சி, வேலூர், பெல்லாரி ஆகிய சிறையில் சிறை வைக்கப்பட்டார். வேலூர் சிறையில் இருந்தபோது மகப்பேறு காலங்களில் விடுதலை செய்யப்பட்ட பின் சிறை வைக்கப்பட்டார். இவர் சிறந்த பேச்சாளர் ஆவார். தனது வீடு மற்றும் சொத்துக்களை விற்று விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்டார். நீல் சிலை அகற்றும் போராட்டத்தில் தனது ஒன்பது வயது மகளை ஈடுபடுத்தினார். இவரது மகளின் இயற்பெயர் அம்மா கண்ணு. காந்தியடிகள் தனது வார்த்தா ஆசிரமத்திற்கு அழைத்துச் சென்று லீலாவதி என பெயரிட்டு படிக்க வைத்தார். காந்தியடிகளால் தென்னாட்டு ஜான்சி ராணி என அழைக்கப்பட்டார் அஞ்சலை அம்மாள். இன்று அஞ்சலை அம்மாள் பிறந்த நாள் என்று எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த ஜி சண்முகானந்தன் அவர்களுக்கும் மிக்க நன்றி.
Thank you. So இதுதான் நம்பர்ஸ். ஜஸ்ட் that உங்களுக்கு திருப்பி பார்த்துக்கோங்க, இதுதான் நம்பர்ஸ். நான் நெக்ஸ்ட் ஸ்க்ரீனுக்கு போகிறேன், இது தேவைப்படும். பதினெட்டு வயசு, பதினெட்டு பத்தொம்போதுலேருந்து இருபத்தஞ்சி வயசு, இருபத்தி ஆறு, முப்பது, இதெல்லாம் வயசு வித்தியாசத்தில். மேலே பார்த்தீங்கன்னா WhatsApp, YouTube, Instagram, Facebook red கலரில் இருக்கும், இன்ஸ்டாகிராம் பிங்க்கில், ஃபேஸ்புக் ப்ளூவில் அண்ட் ட்விட்டர் வந்து பிளாக்ல. இப்போது இதுதான் வருஷத்துக்கு கண்டினியூஸாக பப்ளிக் கிட்ட போய் சேர்த்து இதை நம்ம அச்சீவ் பண்ண போகிறோம். இந்த முப்பது பர்சன்ட்ல தான் ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம மட்டும் இல்லை, நம்ம காம்படிட்டர்ஸை ஃபைட் பண்ண போகிறோம். ஸோ இதுலேருந்து கன்வெர்ட் ஆகிறது தான் பாசிபிளான ஓட்ஸ் நமக்கு. ஸோ எல்லாருக்கும் ரிக்வெஸ்ட், ஹம்பிள் ரிக்வெஸ்ட், எல்லாருமே கண்டினியூஸாக கன்சிஸ்டண்ட்டாக அடுத்த எயிட் டு டென் மந்த்ஸு நம்ம ஷேர் பண்ணுற சென்ட்ரல் டீம் வந்து ஷேர் பண்ணுற வாட்ஸ்அப், யூடியூப், ஃபேஸ்புக், ட்விட்டர் எல்லா வீடியோஸும் அவங்கவுங்க ஸ்டேட்டஸும் அவங்கவுங்க சேனல்ஸில் எல்லாருமே வச்சு ஷேர் பண்ணுங்கள். Because central டீம்லேருந்து கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு, நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Because உங்களோட சப்போர்ட் தான் இது மெயின் தேவை. அதுதான் ஃபர்ஸ்ட் மீட்டிங் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட உங்களை வச்சு பண்ணுங்கள்.
அம்பத்தூர் மதுரவாயல் தொகுதியை சேர்த்து பதினஞ்சு லட்சம் பேர் வாட்ஸ்அப் யூஸ் பண்றீங்க. அதுல வந்து அறுபத்தஞ்சு சதவீத ஆணாகவும் முப்பத்தஞ்சு சதவீத சதவீத பேர் பெண்ணாகவும் இருக்கீங்க. நம்ம மாவட்ட செயலாளர் அண்ணன் அம்பத்தூர் ஜி பாலமுருகன் இருக்காரு. அவர் வந்து சண்டே ஆனா ஒரு டுவெண்ட்டி பிளஸ் ஃபங்க்ஷன்ஸை கண்டக்ட் பண்ணிக்கிறாரு. அதையும் முடிச்சுட்டு நைட்ல அவருக்கு ஒரு நிறைய ஒர்க் இருக்கு, அதையும் பார்த்துட்டு மார்னிங் ஷார்ப்பாக எயிட் தேர்ட்டி ஆனால் உணவகம் வந்து அதுவும் ஃப்ரெஷ்ஷாக க்ளீனாக வந்து அந்த இறைவனிட்ட வேண்டதெல்லாம் வேண்டிட்டு சாப்பாடு போட்டு ஒரு வீடியோவாக ரெடி பண்ணி அந்த வீடியோ நம்ம எல்லாருக்கும் வருது. உங்க எல்லாருக்கும் வருது. அது அது கொலேஜாக மேக் பண்ணி அது ஒரு ஃபோட்டோ வருது, அது எல்லாருக்கும் வருதா? அது எத்தனை பேர் ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்க? கேட்கறது என்னன்னா, உங்களுக்கு ஒரு ஸ்டேட்டஸ் போடுறதை விட அதை விட பெரிய வேலை ஏதாவது இருக்கா? உங்களுக்கான அங்கீகாரம் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு, எல்லாருக்கும் பொசிஷன் கொடுக்கப்பட்டிருக்கு, எல்லாரும் வேலை செய்றீங்க. அப்ப எதுக்கு நீங்க ஸ்டேட்டஸ் வைக்க மாட்டீங்க? ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா எல்லாருக்கும்? யாருக்கா ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் ஓப்பனாக இங்கே வந்து பேசலாம். எல்லாரும் குரூப்ல இருக்கீங்களா? எல்லா குரூப்புக்கும் அண்ணன் அனுப்புறாரு. அதுவும் எல்லா குரூப்புக்கும் அவரே தான் அனுப்புறாரு, அவரே தான் உங்களுக்கு அவரு ஸ்டேட்டஸ் வைக்கிறாரு. ஆனா அது உங்க யாராலையும் போட முடியல.
உங்களை ஒன்றும் நாங்கள் ஒன்றும் பேட் கண்டென்ட்டையோ வரம்புக்கு மீறிய விஷயத்தையும் மற்றவங்களை ட்ரோல் பண்ணுற இதையும் நாங்கள் ஷேர் பண்ண சொல்லலை. நம்ம பண்ணுற நல்ல விஷயங்களை மட்டும் தான் ஷேர் பண்ண சொல்கிறோம். தயவு செஞ்சு அதை எல்லாருமே இனிமேல் கண்டிப்பாக பண்ணி ஆகணும்.
முட்டைப்பால் கொடுக்குறாங்க. இது வச்சா நம்மளுக்கு தானே பெருமை? ஒன்றும் கிடையாது. இப்போ இங்க எவ்வளோ ஒரு இரநூறு பேர் இருப்பீங்க. ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு வாட்ஸ்அப் கான் கான்டாக்ட் வந்து நூறு பேராவது இருக்கும் இருக்கும்ல கண்டிப்பா. அந்த நூறு பேர் பார்ப்பாங்கல்ல, நூறு இன்ட்டு இரநூறு. இன்னைக்கும் நம்ம தான் நம்பர் ஒன்னா இருக்காங்க. தலைமையில இன்னைக்கும் போனாங்கன்னா நம்மளை தான் ஃபர்ஸ்ட் கூப்பிடுறாங்க. அப்ப அந்த மாதிரி இருக்கணும்ல. நம்மளும் ஒரு ஸ்டேட்டஸே வைக்க மாட்டோம். நம்ம நம்ம ஸ்டேட்டஸை மற்ற மாவட்டங்கள் வச்சிருக்காங்க. அஞ்சு வருஷமா போடுறோம். அஞ்சு வருஷமா இலை போட்டு போடுறது ஒரே ஆள் நம்ம தான். கரெக்டுங்களா? இனிமேட்டு தயவு செய்து அந்த ஸ்டேட்டஸ் மட்டும் வைங்க. ஏன்னா இங்க இங்க இருக்கவங்க எல்லாருமே நம்மளோட மாவட்டம் தான். வச்சா நம்ம மக்கள் தான் பார்க்க போறாங்க. இதுவும் ஒரு ஓட்டா விழுவும். என்னடா இவங்க டெய்லி எப்படி கொடுக்குறாங்கன்னு பார்ப்பாங்களா மாட்டாங்களா? எவ்வளவு கஷ்டம் அது. ஒன்றும் இல்லைக்கா, நான் சொல்றேன், ஒரு முட்டைப்பால் ஞாயிற்றுக்கிழமை நம்ம கொடுக்குறோம், எவ்வளவு கஷ்டமா இருக்கு. வார்டில் எல்லாம் கொடுக்குறீங்க, அதை அரேஞ்ச்மெண்ட் பண்ண எவ்வளவு கஷ்டமா இருக்கு. ஒரு நாள் விட்டாலும் கேள்வி கேட்பாங்க, அந்த குழந்தைங்க கஷ்டப்படுவாங்க. கரெக்டா? அதனால தயவு செய்து சொல்றேன், அந்த ஸ்டேட்டஸ் மட்டும் நாளையில இருந்து வச்சிருங்க. ஹம்பிள் ரிக்வஸ்டா கேட்குறேன், சரிங்களா? ஓகே.
பத்து மாசம் கண்ணிமைக்கிற நொடியில பறந்து போயிடும். ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நினைச்சிருந்தோம் எலெக்ஷனுக்கு, வெறும் பத்து மாசம் கடைசியில் வந்து நிற்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. எல்லாருமே இங்க இருக்க எல்லாருமே இந்த மீட்டிங் அட்டன் பண்ணது எல்லாருமே ஒரு பத்து மாசம் பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. நம்ம அண்ணனை ஜெயிக்க வைக்கணும். அதுதான் நம்ம எல்லாரோட ஒற்றை நோக்கமா இருக்கணும். ஜி பாலமுருகன் என்னும் நான் அது எல்லாத்தோட எல்லா சட்டமன்றத்தை போய் ஒழிக்கணும். நம்ம அண்ணனை ஜெயிக்க வைக்கணும். தளபதியும் அண்ணனை ஐயா அமர வைக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழகம் புதிய திசையாகவும் விசையாகவும் நாடு எங்க பறக்கட்டும்.
ஸோ எல்லா ஆப்ஸும் பண்ணியிருப்பீங்க. ஸோ இப்போ நம்ம மீட்டிங் ஆரம்பத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அறுநூத்தம்பது பேர் இருந்தோம் சப்ஸ்கிரைபர்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு, அதாவது ஒரு நூற்றி அஞ்சு தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ இங்கே சொல்கிற விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வந்து எப்படி நினைக்கிறீங்கன்னா, ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்கன்னு சொல்கிறாங்க அண்ணன். ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்க, ஆனால் முக்கியமான விஷயம் என்னன்னா எல்லாமே நம்ம சார்ந்தவங்களுக்கு மட்டும்தான் போய் சேருது.
சில பேர்கிட்ட பர்சனல் ஃபேஸ்புக் ஐடி வச்சிருப்பீங்க. அதில் வந்து நம்ம TVK பற்றி ஷேர் பண்ண முடியாமல், கமெண்ட் பண்ண முடியாமல் சில ரெஸ்ட்ரிக்ஷன் உங்கள் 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 பர்சனலாக இருக்கும். அப்படிப்பட்ட ஆளுங்க ஆளுங்க நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக TVK உங்கள் நேம் வச்சு பின்னாடி TVK ன்னு வச்சு விர்ச்சுவல் வாரியர் சொல்லி ஒரு புது அக்கௌண்ட் ஒன்று கிரியேட் பண்ணிக்கோங்க.
உங்ககிட்ட இருக்கும். சரி, அப்படி இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் TVK இண்டிவிஜுவலாக ஒரு ஐடி கிரியேட் பண்ணி உங்கள் நேம் வச்சு பின்னாடி TVK கிரியேட் பண்ணிட்டு நம்ம ஷேர் பண்ணும் போது ஆல்ரெடி அண்ணன் பேஜ்லேருந்து வர கண்டென்ட்ல ஹேஷ்டேக் இருக்கும். அந்த ஹேஷ்டேக் அப்படியே காப்பி பண்ணி நீங்கள் ஷேர் பண்ணும்போது அப்படியே பேஸ்ட் பண்ணிட்டு அதில் மூணு ஆப்ஷன் இருக்கும், பப்ளிக், ப்ரைவேட், ஃப்ரெண்ட்ஸுன்னு இருக்கும். அதில் பப்ளிக் கிரியேட் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் எல்லாருக்கும் போகும். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸு ப்ரைவேட் தான் உங்களுக்கு மட்டும்தான் ஷேர் ஆகும் அது. ஸோ அதை நீங்கள் கன்ஃபார்மாக பார்த்துக்கோங்க. அது.
சர்ச் பண்ணாலும் அது எக்ஸ்ன்னு தான் காமிக்கும். ஸோ நீங்கள் அதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நாங்கள் அந்த பிக்சரை நாங்கள் நாங்கள் விசிபிள் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதை பார்த்து செலிப்ரிட்டி லீடர்ஸு அவங்களாம் மட்டும்தான் வந்து ட்விட்டர் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுறாங்க. இப்போது நம்மளும் அதை டவுன்லோட் பண்ணி நம்ம அதில் லாகின் பண்ணி நம்மளும் வந்து எல்லா ஒரு நம்ம நல்ல விஷயத்தையும் அதில் போஸ்ட் பண்ணணும். இப்போ வந்து மற்ற கட்சிங்களெல்லாம் ட்விட்டரில் இருக்காங்களான்னு தெரியல. அப்போ நம்ம கட்சி வந்து ஒரு ரொம்ப டிமாண்டான ஒரு இதில் வந்து இருக்கிறது நமக்கு தானே பெருமை. அப்போ கம்பல்சரி எல்லாருமே ட்விட்டரை இன்ஸ்டால் பண்ணி எப்படி அதில் நேமும் உங்கள் அட்ரஸ் ப்ரூஃபும் அது எல்லாமே கேட்கும். உங்களுக்கு இன்ஸ்டாகிராம் நீங்கள் எப்படி வந்து லாகின் பண்ணுறீங்க, எப்படி க்ரியேட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் இந்த ட்விட்டரும். ஓகேங்களா? எல்லாரும் கண்டிப்பாக கம்பல்சரி நீங்கள் கண்டிப்பாக எல்லாமே பண்ணணும். அதுக்காக தான் நம்ம இங்கே உழைக்கிறோமே. நம்ம சும்மா யாருமே எதுக்குமே நம்ம வரதில்லை. ஓகேங்களா? அவங்கவுங்க வா.
ரீல்ஸ் போஸ்ட் எல்லாமே போட்டுட்டு தான் இருக்கீங்க. இருந்தாலும் சின்ன சின்ன டிப்ஸ் வந்து நான் கொடுக்குறேன். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வியூஸ் வந்து எல்லாமே போகும். சரி, ஓகே, இன்ஸ்டாகிராம் பற்றி நான் இப்போ பேச போகிறேன். நம்ம சென்னை ஈஸ்ட் டிஸ்ட்ரிக்ட்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத் முப்பது லட்சம் பேர்கிட்ட வந்து இன்ஸ்டாகிராம் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணாதவங்க யாருமே இல்லை. சின்ன குழந்தைங்க கூட இந்த ஆன்லைன் கிளாஸ் வரும்போது மொபைல் கொடுத்துருப்பாங்க, இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணி வீடியோஸ் பார்த்துட்டு இருக்காங்க. சரி, ஓகே, இன்ஸ்டாகிராம்ல ஒரு மூணு விதமான வந்து ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் வந்து நம்ம ஷேர் பண்ணலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் போஸ்ட் போடுறது, செகண்ட் ஒன் ரீல்ஸ் போடுறது, தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஸ்டோரி வைக்கிறது. இன்ஸ்டாகிராம்ல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா hashtag, timing, content, trending audio, H D quality videos. So இது அஞ்சுமே இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் இன்ஸ்டாகிராமை பொறுத்த வரைக்கும். ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் ஹேஷ்டேக்கை பார்ப்போம். நம்ம மோஸ்ட்லி TVK வீடியோஸ் தான் வந்து நம்ம வந்து ஷேர் பண்ண போகிறோம் இதுக்கப்புறம், சரிங்களா? இந்த வீடியோஸ்லாம் எப்படி உங்களுக்கு கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்திருக்க நீங்கள் எல்லாருமே வந்து எங்களோட குரூப்பில் உங்களை நாங்கள் ஆட் பண்ண போகிறோம். அண்ணன் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் நாங்கள் உங்களுக்கு வந்து ஃபோட்டோஸ்லேருந்து வீடியோஸ்லேருந்து எல்லாமே அதை நாங்கள் ஷேர் பண்ண போகிறோம். நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா, உங்களோட இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், யூடியூப், ஃபேஸ்புக் இந்த மாதிரி எல்லாத்துலேயும் வந்து வாட்ஸ்அப் இது எல்லாத்துலேயும் வந்து நீங்கள் போட போறீங்க. அதுக்காக தான் உங்கள் எல்லாருமே நாங்கள் வந்து ஆட் பண்ண போகிறோம். சரி, ஓகே, நம்ம ஹேஷ்டேகை பார்ப்போம். TVK வீடியோஸ் போடுறதுனால TVK சம்மந்தப்பட்ட ஹேஷ்டேக் நம்ம யூஸ் பண்ணுவோம். TVK டைப் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு T V K official, T V K post, T V K reels இந்த மாதிரி வரும். அதில் எந்த போஸ்ட்டுக்கு வந்து நிறைய வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க, பக்கத்துலேயே ஒரு கவுண்டிங் நம்பர் வரும். ஸோ நீங்கள் அதை நிறைய சூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம நம்மளோட பாலமுருகன் அண்ணனுக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் ஒரு ஹேஷ்டேக் இருக்குங்க, யாருக்குன்னா தெரியுமா? அது ஆனால் அதில் இரநூத்தி முப்பத்தி நாலு போஸ்ட் போட்டிருக்காங்க. ஸோ அப்போ உங்க யாருக்குமே அது தெரியல. இது வந்து போக ஆரம்பிக்கும். அதனால அந்த லொக்கேஷன் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம்னா போஸ்ட்டை வந்து போட்டுருவோம். அப்லோட் ஆயிடும். அப்லோட் ஆயிட்டு எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே விட்டுருவாங்க. ஆனால் இதுல ஒரு ட்ரிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அதை ஷேர் பட்டன் கொடுக்கும்போது ஸ்டோரி கேட்கும். ஸ்டோரியில போயிட்டு உங்களோட ஃபோட்டோஸை நீங்க அந்த போஸ்ட் பண்ணியிருக்கிறத வைப்பீங்க. வைக்கும் போது என்னன்னா விசிபிளா அந்த ஃபோட்டோ என்னவோ அதே மாதிரி தான் வைப்பீங்க. நம்ம என்ன
ஏன்னா எல்லாவோட வெல்ஃபேர் ஆக்டிவிட்டிலையும் நம்ம தான் ஃபர்ஸ்ட் இருக்கோம். ஆனால் இந்த ஐடி டிபார்ட்மெண்ட்ல மட்டும் நம்ம இன்னும் கிரவுண்ட் லெவலில் தான் இருக்கோம். வருங்காலத்தில் அதுலேயும் நம்ம சிறப்பாக செயல் பண்ணணும்னு உங்க எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிறேன். எல்லாருமே எல்லாருமே இந்த மண்டபத்தில் இருக்க வரையும் இந்த விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு மண்டபத்தை விட்டு வெளியே போட்டு ஒரு ரெண்டு நாள் ஃபாலோ பண்ணிட்டு அதை மறக்காம அதை தொடர்ந்து எல்லாரும் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுறபடி எல்லாரும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி. நம நம்மளிடம் உரையாட வருபவர் திரு அப்துல் ரஹ்மான் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
தமிழக வெற்றி கழகத்தின் வருங்கால முதல்வரும் நிரந்தர முதல்வருமான நமது தளபதி அவர்களுக்கு நமது கழக பொதுச் செயலாளர் என் ஆனந்த் சார் அவர்களுக்கும், நமது கழக செயலாளர் அம்பத்தூர் அண்ணன் ஜி பாலமுருகன் அவர்களுக்கும், அம்பத்தூர் பகுதி செயலாளர் அண்ணன் ஜி சண்முக அண்ணன் அவர்களுக்கும், சென்னை கிழக்கு மாவட்ட அஸ்லாம் அண்ணன் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்து தொடங்குகிறேன். இப்போ வழக்கறிஞர் அணி சார்பாக என்னென்ன உதவி தேவையோ நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். அது எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வார்டு சார்ந்து இப்போது நம்ம ராகுல் சொன்னார் இல்லையா, ஃபேஸ்புக்கில் வந்து நம்ம கமெண்ட் பண்ணுறது பார்த்து பண்ணணும் சொல்லி, அது என்ன மாதிரி விளைவு வரும்னா, நம்ம தப்பாக விஷயத்தை பண்ணும்போது மக்கள்கிட்ட வந்து தப்பான ஒரு அதிர்ப்பு கஷ்டமாக இதுவாக இருக்கும், தப்பாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அது லீகலாக வந்து பார்க்கும்போது சைபர் ஆக்டில் சைபர் ஆக்டில் நமக்கு நிறைய விஷயத்தை வந்து அது பாதிப்படையும். அது நம்ம எதிர்கட்சியாகட்டும் ஆளுங்கட்சியாகட்டும் அதை பார்த்துட்டு தான் இருப்பாங்க. நம்ம தளபதி வழியில் போகிறவங்க, அண்ணன் வழியில் போகிறவங்க. ஸோ வந்து அது எப்படி வந்து ஒரு மெச்சூரிட்டியாக ஹேண்டில் பண்ணணுமோ அந்த மாதிரி ஹேண்டில் பண்ணணும். எந்த கமெண்ட் பண்ணணுமோ அதை பார்த்து யோசிச்சு தான் நம்ம பண்ணணும். எல்லாமே பாசிட்டிவ் கமெண்ட்டாக தான் இருக்கணும். யாரை பற்றியும் தாழ்த்தி நெகட்டிவாக யாரும் பேசக்கூடாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, வார்டு சார்ந்து அட்வொகேட் சட்ட ரீதியாக எப்போ எதிர்கொள்கிறோமோ நமக்கு நிறைய சப்போர்ட் வரும். மக்களே நம்மளை ஆதரிப்பாங்க. பரவாயில்ல, இவங்க இவ்வளோ பண்ணியும் நமக்கு வந்து இந்த பசங்க பொறுமையாக இருக்காங்க, பொறுமையாக இருந்து எல்லாமே பண்ணுறாங்கன்ற ஒரு நோக்கம் இருக்கும். ஸோ நமக்கு அதுவே பாசிட்டிவாக முடியும். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் ஏதாவது கேளுங்க, அது லீகலாக ஏதாவது விஷயம். ஏன்னா இப்போ ஒரு சில இடத்துல வந்து இப்போ இந்த இப்போ இந்த பிரதர் சொன்ன மாதிரி என்னால் பேனர் வைக்க முடியல, போஸ்டர் அடிக்க முடியல, அப்புறம் அவங்களோட செயல்பாடு கொஞ்சம் கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஸோ வந்து நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும். வார்டில் இருக்க இன்சார்ஜ் தான் நம்மளை சப்போர்ட் பண்ணணும். சரிங்களா? ஓகே, நன்றி. வெற்றி நிச்சயம்.
வெற்றி கழகத்தின் தலைவரின் அன்பும் நம்பிக்கையும் பெற்ற நமது சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் எங்கள் போர்ப்படை தளபதி அண்ணன் சண்முகம் அவர்களே, அனைவருடன் அன்புடன் பழகி கழக பணிகளை செய்து வரும் எழுச்சிமிக்க இளைஞர் அணி அஸ்லாம் அவர்களே, போடுறாங்க. அதுக்கு நம்ம வந்து பதில் சொல்லிட்டே இருக்கிறோம். நம்ம ஐடி விங் அது அது அப்படியே போயிடக்கூடாது. நாட்டில் நடக்கும் அக்கிரமங்கள், அநியாயங்கள் என்னென்ன நடக்குது, ஆளுங்கட்சியர்கள் என்னென்ன அநியாயம் பண்றாங்க, என்ன அட்டுழியம் பண்றாங்க, அது தைரியமா எடுத்து ஐடி விங்களை நீங்க பதிவிடுங்க.
போர்டு ஓப்பன் பண்ணும்போது அதில் சட்ட ஆலோசகர்னு சொல்லிட்டு அதில் ஒரு போர்டு நேம் இருக்கும். கம்பல்சரி நீங்கள் ஓப்பன் பண்ணலே இருந்திருக்கும். இப்போ அவங்க கூட உங்ககிட்ட டச் இல்லாமல் போயிருக்கலாம் மேபி, பட் இப்போ அது எதுவுமே இல்லாமல் இருக்குது. நீங்கள் அவங்க கான்டாக்ட் நம்பர் வாங்கி வச்சுக்கோங்க. கம்பல்சரி ஒரு ஒரு வார்டுலையுமே ஒரு ரெண்டு இல்லை மூணு, அதுக்கு மேலே இப்போ படிக்கிற பசங்களா இருக்காங்க, ஃபைனல் இயர் படிக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்க நம்பர் நீங்கள் வாங்கிக்கிட்டே கொடுங்க. நாங்கள் அவங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறோம். நாங்கள் எப்படி அடுத்த கட்டம் நாங்கள் வர வர முடியாத பட்சத்தில் அவங்கள வச்சு எப்படி மூவ் பண்ணலான்றதை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம்.
நீங்க வந்து எதுக்கும் பயப்பட வேணாம். போலீஸ் வராங்க, இல்லை எதிர்கட்சியில இருந்து இல்லை ஆளுங்கட்சியில யார் வந்து உங்களுக்கு த்ரெட்டின் பண்றாங்க பட்சத்தில் நீங்க எதுவுமே அவங்களை பார்த்து பயப்பட அவசியம் இல்லை. நீங்க டேரக்டா எதனா ஒரு இஷ்யூஸ் வந்தாலுமே எங்க நம்பர் நாங்கள் தரோம். நீங்க எங்க நம்பரை எடுத்து உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கு என்கிட்ட சொல்லுங்க. அதுபடி நாங்க உங்களுக்கு ஐடியா கொடுப்போம். நாங்க கூட இருந்து ஹெல்ப் பண்ணுவோம். சரிங்களா? Thank you.
நன்றி.
சொல்லுங்க, நெஞ்சில் குடியிருக்கும் என் அன்பான சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். அதோட உயிரினும் மேலான என் அண்ணன் ஜா ஜி பாலமுருகன் எனக்கு, அடுத்து வந்து நம்ம சண்முக அண்ணன், அஸ்லாம் அண்ணன், அடுத்து வந்து இளங்கோ அண்ணன், எல்லாமே என் வீட்டு பக்கத்தில் இருக்காங்க. எனக்கு நேரம் எனக்கு செய்யலாம், அதில் கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சிடறேன். ஒரே ஒரு விஷயம்தான், போலீஸ்காரங்களுக்காக யாருக்கும் பயப்படாதீங்க. இவர் நம்ம சக்கரவர்த்தி அண்ணன் சொன்ன மாதிரி ஒரே ஒரு விஷயம் தான், article nine one nineteen one four one சொன்னார். அதை விட இன்னொரு சொன்னேன், ஆர்டிகல் ஃபோர்டீன் பிறகு நம்மளுக்கு வந்து உரிமைன்னு ஒன்று இருக்கு. அந்த உரிமையை யாராலையும் தடுக்க முடியாது. அந்த உரிமையை உங்களால் எவ்வளோ பெரிய அரசியல்வாதியாக சிஎம் இருந்தாலும் யாராலும் தடுக்க முடியாது. அந்த நம்ம உரிமையை மட்டும் யாராலையும் பறிக்க முடியாது. ஸோ நீங்கள் யாரும் பயப்பட தேவையில்லை. நம்மளுக்கு உண்டான உரிமை நம்ம தான் வந்து தட்டி பறிச்சு நம்ம தான் தட்டி பறிச்சு கேட்க முடியும். அதே மாதிரி தளபதி சொன்ன மாதிரி ஒரே விஷயம் தான், யாருக்காக எதுக்கு பயப்படுறீங்க? பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டுவாங்க, பணம் முக்கியம் கிடையாது, இங்க இருக்கிற கூட்டம் தான் முக்கியம். ரெண்டாவது, என் தம்பிங்க மூணு பேர், என் தம்பிங்களோட என் தங்கச்சி, அக்கா, அண்ணன், தம்பி, உறவு எல்லாமே இங்க இருக்கீங்க. இந்த உறவு தான் எனக்கு முக்கியம். இதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். தளபதி சொன்ன ஒரே வார்த்தை தான், காசு பணம் எதுவும் வேண்டாம், இந்த உறவு நட்பு எல்லாமே முக்கியம். இருபத்தி ஆறுல தளபதியை சிஎம்மா உட்கார வச்சு நம்ம பொறுப்பா வரமோ இல்லையோ, நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும், அதுதான் நம்மளுக்கு முக்கியம். இன்னைக்கு யாருமே வந்து என்ன சொல்றாங்க, டிஎம்கே இருக்கட்டும் ஏடிஎம்கே இருக்கட்டும், அவங்க எல்லாமே பணம் எல்லா பொருளை நல்லா இருக்காங்க. ஆனா இன்னைக்கு மக்கள் எங்க இருக்காங்க? பாதாள குழியில இருக்காங்க. அவங்கள மேல தூக்கி வந்து வர்றதுதான் நம்மளோட வேலை. வேற எதுவும் வேண்டாம், வேற எதுவுமே வேண்டாம், நம்மளுக்கு வேற எதுவுமே வேண்டாங்க. நம்மளுக்கு என்ன தெரியுங்களா, எங்க அக்கா என் அண்ணன் எல்லாம் இருக்காங்க, எல்லாருமே சரிசமமா இருப்போம். ஈக்குவலாட்டி இதுதான் நம்மளுக்கு முக்கியம். எம்எல்ஏ இருக்கட்டும் எம்பியா இருக்கட்டும், நம்ம கட்சியில எல்லாமே ஈக்குவலாட்டியா இருப்போம். அதுக்கு தான் நம்ம தலைவர் இங்க வராரு, வேற எதுக்கும் வராரு. இப்போ ஓப்பனா சொல்றேன், இப்போ அம்பத்தூர் தொகுதியில யாரு பெரிய ஆளுன்னா அது நீங்க எல்லாரும் சொல்லிடலாம், நம்ம அண்ணனை சொல்ல முடியாது. யார் தெரியுமா? மக்களோட மக்களா இருப்பாரு, அதுதான் நம்ம அண்ணன். இப்ப என்ன மாதிரி நேரா போயிட்டு யாருன்னா பார்க்க சொல்லுங்க, யாருன்னா அம்பத்தூர் தொகுதியில இருக்க எம்எல்ஏ பார்க்க சொல்லுங்க, என்னப்பா அப்பாயின்மெண்ட் வேணுமா?
சும்மா வச்சோம் வந்து பேசினாங்க அப்படிங்கிறது பண்ண வேணாம். எதனா டவுட்னா இவங்க நம்பர் வாங்கிக்கிங்க, இல்லாட்டி நம்ம குரூப்ல போட சொல்றேன், அவங்க ஐடி ஆளுங்க போட சொல்றேன், இவங்க அட்வொகேட் டீமையே போட சொல்றேன். உங்களுக்கு எதா இருந்தாலும் அந்த நம்பர்ல காண்டாக்ட் பண்ணுங்க. டவுட் இருந்தா கேளுங்க. நிறைய பேர் வந்து அதை ஸ்கேன் பண்ணல போல, கொஞ்சம் ப்ளீஸ். ஆ ஓகே, அவங்க வெயிட் பண்றாங்க. போகும்போது கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டைம் தான், போகும்போது அதை என்ட்ரி பண்ணிட்டு போவீங்க. உங்க நேம் எல்லாம் இங்க வந்தவங்க எல்லாமே அண்ணனுக்கு போகும், நம்ம தலைமைக்கும் போகும். இந்த வீடியோ ஃபுல்லா தளபதியும் பார்த்துட்டு இருக்கிறாரு. அதனால கொஞ்சம் அடுத்தது நம்மளது இப்போ முதல்ல வந்து காரைக்குடி IT wing தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கு. நம்மளது வந்து எத்தனாவது தெரியுமா இருக்கு? எண்பத்தி ஏழுல இருக்கு. எங்க இருக்கு? எண்பத்தி ஏழு. இன்னும் ரெண்டு மாசம் கழிச்சு கண்டிப்பா நம்ம அஞ்சாவது இடத்துக்காக வரணும். அதுக்கு தான் இந்த மீட்டிங்கு. கண்டிப்பா எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you, thank you.